சரி, விஜய் வந்தால் எந்தெந்த கட்சிகள்லாம் பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக
மக்கள் வந்து அந்த நடிப்பு திறனை பார்த்து ஓட்டு போடணுமா, இல்லை விஜய் சொல்கிற நல்ல அரசியல் திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை பார்த்து ஓட்டு போடணுமா?
மக்களை மட்டுமே யோசிச்சாலே போதும். மக்களுக்கு இது வேணும், இது வேணாம். எப்படி இப்போ நான் இருக்கேன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு இது வேணும், என் பையனுக்கு இது வேணும்னு நினைக்கிறேன்னா அதே மாதிரி நின்று.
இந்த தலைவர்கள்லாம் இந்த தவறை செஞ்சதுனால மக்கள் ரொம்ப அவங்க மேலே வெறுத்து போயிருக்கும். விஜய் தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க அப்படின்னா விஜய்க்கு என்னென்ன சொல்லு?
இப்போது சீமானே சொல்கிறாரு, விஜய் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு.
சொல்கிறேன், சீமான் சாரும் விஜய் சாரும் ஒன்றா சேர்ந்து போனாங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் வரவேற்பாங்க தானே. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரலாம்ல.
தோத்தாலும் ஜெயிச்சாலும் விஜயும் சீமான் தனித்தனியாக தான் நிற்கணும், ஒன்னாலாம் சேரக்கூடாது.
தனியாக நிற்கணும்.
சுற்றுச்சூழல் பணின்னு சொல்லிட்டு அவங்க மீட்டிங் முடிஞ்ச உடனே அந்த மீட்டிங்க்கு உண்டானதை வேஸ்டேஜ் எல்லாம் போடுறாங்கல்ல, அந்த குப்பைகள் எல்லாம் அதை க்ளீன் பண்ணுறது ஒரு தனியாக ஒரு பிரிவு ஒன்று வச்சிருக்காரு. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
சீமானோட அரசியல், அவரோட முன்னெடுப்பு எல்லாமே தேவை தான், தேவையில்லை தான் இருக்குது. தேவையில்லாமல் எதுவுமே இல்லை. எதுவுமே தேவையில்லைன்னு தான் தொடங்குது.
இப்போ நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அவர் வந்து அரசியலில் வந்தது கண்டிப்பாக யாராக இருந்தாலும் அரசியல் ஆரம்பிக்கிறது அவளோட தனிப்பட்ட விருப்பம். அதை கண்டிப்பாக நம்ம வரவேற்கணும். மக்களுக்கு என்ன நல்லது செஞ்சாலும் அது அரசியல் செய்கிற அரசியல் மூலியமாக செஞ்சாலும் சரி, தனி மனுஷன் மூலியமாக செஞ்சாலும் சரி, அதை வந்து நம்ம வரவேற்கிறது தான் நம்மளோட ஃபஸ்ட்டு கடமை. அவர் ஆரம்பித்தது ரொம்ப நல்லது தான். எம்ஜிஆர் சொல்லுவாங்க, எம்ஜிஆர் நடிகராக இருந்து அரசியல் வந்தார். அதுக்கப்புறம் வந்து இப்போ விஜய் வந்திருக்காரு. விஜயகாந்த் சார் இருந்தார். விஜயகாந்த் சார் வந்து அவர் இருக்கும்போது நிறைய பேர் வந்து அவர் தப்பாக தான் பேசினாங்க. ஆனால் மறைஞ்சதுக்கப்புறம் எவ்வளோ பேர் நல்லபடியாக பேசியிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி அவர் செய்கிறது வந்து விளம்பரப்படுத்தாத விஜய் அந்த மாதிரி தான் செஞ்சிட்ருக்காரு. விஜய் அரசியலுக்கு வந்து ரொம்ப நல்லது. மக்களோட எதிர்பார்ப்பை அவர் பூர்த்தி செஞ்சாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
அதுதான் எங்களுக்கு.
சரிண்ணா, இந்த தலைவர்கள்லாம் இந்த தவறை செஞ்சதுனால மக்கள் ரொம்ப அவங்க மேலே வெறுத்து போயிருக்கும். விஜய் தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க அப்படின்னா விஜய்க்கு என்னென்ன சொல்லுவீங்க? இதெல்லாம் பண்ணிடாதீங்க விஜய்.
இப்போது மக்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, இப்போ டிஎம்கே வரும்போது போதைப் பொருளை ஒழிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் இப்போ இந்த ஆட்சியில் ஃபுல் அண்ட் ஃபுல் போதைப் பொருள் அதிகமாக இருக்குது. இளைஞர்கள், அதாவது வாலிபர்களை வந்து போதைப் பொருளுக்கு ரொம்ப அடிமையாக இருக்காங்க. கஞ்சா அந்த போதைப் பொருளை பயங்கரமாக அடிக்டாக இருக்காங்க. அப்போ அதுக்கு தடுக்கிறதுக்கு என்ன பண்ணோன்னா, நம்ம வந்து விளையாட்டில் வந்து இளைஞர்களை ஊக்குவிக்கணும். அந்த மாதிரி விஷயங்களில் வந்து விஜய் சார் பண்ணான்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். வருங்கால தலைமுறைகளை வந்து நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல ஒரு வேலை வாய்ப்புகளோ இல்லை ஸ்போர்ட்ஸ்லேயோ நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு தனித்துவமாக இருந்ததுன்னா அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அவர் பண்ணாருன்னா போதைப் பொருளை ஒழிக்கிறாரு, அந்த மாதிரி இருந்தால் பரவாயில்ல. இலவசங்களை கொடுத்து வீணாக மக்களை கெடுக்கிறது அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நல்லபடியாக ஆட்சி நடந்ததுன்னா கண்டிப்பாக வர இருக்கத்தக்கது.
இவர் சீமான் அவர்களும் நான் வந்தால் இலவசங்கள்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காரு ரொம்ப நாளாக. அவரோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது சீமான் சார் வந்து அவர் பண்ணுறது ஓகே தான், எனக்கு ரொம்ப பிடிக்குதான். ஆனால் அவங்களோட இப்போ அந்த சுற்றுச்சூழல் பணின்னு சொல்லிட்டு அவங்க மீட்டிங் முடிஞ்ச உடனே அந்த மீட்டிங்க்கு உண்டானதை வேஸ்டேஜ் எல்லாம் போடுறாங்கல்ல, அந்த குப்பைகள் எல்லாம் அதை க்ளீன் பண்ணுறது ஒரு தனியாக ஒரு பிரிவு ஒன்று வச்சிருக்காரு. அதெல்லாம் நல்லா தான் இருக்குது. இப்போது நீங்கள் கேட்டதெல்லாம் சொல்கிறேன், சீமான் சாரும் விஜய் சாரும் ஒன்றா சேர்ந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக எல்லாம் வரவேற்பாங்க தானே. ரெண்டு பேரும் ஒன்றா இருந்து ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வரலாம்ல, அது பண்ணால் நல்லா தானே இருக்கும்.
ம் ம் ம். அப்படி பண்ணால் நல்லா இருக்குன்றீங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் ஒன்றா சேரலாம். எனக்கு என்னோட கருத்து என்னென்னா, சீமான் சாரு, விஜய் சாரு, திருமாவளவன், விஜயகாந்த் சார்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காரு.
ஆ ஆ, ஆ.
ஆனால் இருக்கும்போது யாருக்கும் தெரியவே இல்லை. செத்ததுக்கப்புறம் அவ்வளோ பேர் கொண்டாடுறாங்க, அவ்வளோ லட்சம் பேர் வந்திருக்காங்க அங்கே அந்த அவரோட மறைவுக்கு.
ஆமாம்,
அந்த மாதிரி பண்ணும்போது நல்லா தானே இருக்குது.
நல்லா தான் இருக்கும்
புதிய மாற்றத்தை கொண்டு வந்தால் நல்லா தான் இருக்குது.
மக்களை மட்டுமே யோசிச்சாலே போதும். மக்களுக்கு இது வேணும் இது வேணாம். எப்படி இப்போ நான் இருக்கேன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு இது வேணும், என் பையனுக்கு இது வேணும்னு நினைக்கிறேன்னா, அதே மாதிரி நின்று மக்களுக்கு இது வேணும் இது வேணாம் அப்படின்னு நினைக்கணும்.
அப்படின்னு.
அவங்க குடும்பம் போல் பார்க்கணும். பார்த்தாங்கன்னா இந்த மாதிரி தவறு செய்ய வாய்ப்பு இருக்காது.
ம் ம்
ஏன்னா எல்லாருமே தவறு செஞ்சுருக்காங்க. யாரையுமே இது குறிப்பிட்டு இது ஒரு தவறு நீங்கள் செஞ்சுட்டாங்கன்னு சொல்லக்கூடாது. ஒருத்தர் தப்பு இல்லை, எல்லாருமே தப்பு தான். இப்போ ரீசெண்டாக இருக்கிறவங்கள யாருக்கும் ஆட்சி வரல. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் ஆட்சி செஞ்சுருக்காங்க. ரெண்டு பேர் மேலேயும் ஈக்குவல் தவறு இருக்குது.
ம் ம்.
அது சுட்டி காட்டுறதுல பிரயோஜனமும் கிடையாது. அதனால தான்
சரிண்ணே, இப்போ மக்களுக்கு வந்து பெருமளவு வந்து விஜய் உணவருடைய கொள்கைகளை சொல்ல, கோட்பாடுகளை சொல்ல, எதையும் சொல்லலை. ஆனால் ஒரு நடிகராக எல்லார் பெரும்பான்மையான மக்கள்கிட்ட போய் சேர்ந்துட்டாரு. இப்போ மக்கள் வந்து அந்த நடிப்பு திறனை பார்த்து ஓட்டு போடணுமா, இல்லை விஜய் சொல்கிற நல்ல அரசியல் திட்டங்களை, மக்கள் நல திட்டங்களை பார்த்து ஓட்டு போடணுமா?
இல்லை. ஆக்சுவலாக விஜய் இன்னும் கொள்கையில தான் சொல்ல, படத்தில் நிறையா பேச ஆரம்பிச்சிட்டார். அரசியலை பற்றி தீவிரமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. சினிமா ஃபீல்டு வந்து ஒரு பெரிய ஃபீல்டு. எம்ஜிஆர் அப்படி தான் வந்தார், விஜயகாந்த் அப்படி தான் இருந்துட்டு போனார். சினிமாவை வந்து அவர் ஒரு மீடியாவாக வச்சுட்டு நிறையா சொல்லிட்டு இருக்கிறார் ஜனங்களுக்கு. ஆனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அவர் என்னென்ன சொல்கிறாரு சொல்லலைன்றது. அதுக்கப்புறம் தான் சொல்ல முடியும்.
சரி, இப்போ விஜய் வந்து பிற்காலத்தில் ஒரு கூட்டணி அமைக்கணும், இந்த ரெண்டு பெரும் கட்சிகளை வந்து ஜெயிக்கிறது ரொம்ப கடினமாக இருக்குது அப்படின்ற மாதிரின்னா எந்த கட்சி கூட போனால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்த கட்சி கூட போகக்கூடாது. தப்பு செஞ்சாலும் சரி, இது செஞ்சாலும் சிங்கிளாக இருந்தால் செய்யணும். அப்படி பாதிக்கப்பட்டவர் தான் விஜயகாந்த்.
ம்.
அப்படி கூட்டணிக்கு போய் கஷ்டப்பட்டு மாட்டினவர் தான் விஜயகாந்த். அந்த விஜயகாந்த் செஞ்ச தவறை வந்து அவர் இறந்தும் நம்மளுக்கு காமிச்சிருக்காரு. புதுசாக வரவங்களுக்கு கூட்டணி போய் என்ன மாதிரி போயிடாதீங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அதை யாருமே செய்யக்கூடாது.
சரிண்ணே, இப்போ இவர் சீமான் அவர்களும் தொடர்ந்து கூட்டணி வைக்காம தான் இருக்காரு. அவரோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க?
சீமானோட அரசியல் எப்படி பார்க்குறோன்னா, தேவையா தேவையில்லைன்றதை மட்டும்தான் சீமானோட ஃபுல் இதுவுமே. சீமானோட அரசியல் அவரோட முன்னெடுப்பு எல்லாமே தேவை தான், தேவையில்லை தான் இருக்குது. தேவையில்லாமல் எதுவுமே இல்லை.
ம் ம் ம்.
எதுவுமே தேவையில்லைன்னு தான் தொடங்குது.
ஆமாம்,
அப்போ அவரோட அரசியல் தேவை தான்.
தேவைதான். சரி, அவரை மக்கள் தேர்ந்தெடுக்காம இருக்கிறதுக்கான காரணமா என்ன நினைக்கிறீங்க?
அவரை தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து கடைசி நேரத்தில் வந்து காசு நகை இந்த மாதிரி தான். மக்களுக்கு இல்லாத நேரத்தில் 5 வருஷமாக அவங்களுக்கு இல்லை தான். அந்த கடைசி நேரத்தில் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செட்டில் பண்ணி ஓட்டை வாங்கிக்கிறாங்களே தவிர மக்களை ஓட்டு போட விடுறதில்ல. அதை திருப்பி திருப்பி ஜனங்க ஏமாந்து ஏமாந்து போட்டுறாங்க. இன்னும் நிறைய பேர் கலைஞர் ஜெயலலிதாக்கே ஓட்டு போட்டுங்க, எம்ஜிஆருக்கே ஓட்டு போட்டுங்கிறாங்க. அவங்கெல்லாம் இல்லைன்றதை நிறைய பேருக்கு தெரியணும். அதெல்லாம் தெரிஞ்சாதான்.
சரி, இந்த ரெண்டு பேரும் கட்சிகளை ஜெயிக்கணும்னா ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சா நல்லா இருக்குமா? இல்லை விஜயும் சீமானும்
யார் ரெண்டு பேரும்? ஆஹா, பண்ணவே கூடாது. அதான் சொல்கிறேன்ல, சீமானும் தனியாக தோத்தாலும் ஜெயிச்சாலும் விஜயும் சீமான் தனித்தனியாக தான் நிற்கணும், ஒன்னெல்லாம் சேரக்கூடாது.
தனித்தனியாக நிற்கணுன்றீங்க.
தனிப்பெரும் கட்சி மாதிரி அந்த தனிப்பெரும் கட்சி இருக்கிறது நல்லது.
ஏன் அப்படின்னா இது ரெண்டும் தனித்தனி பெரிய கட்சி. இப்போ தான் கூட்டணி வேணால் வச்சிருக்கலாம், தவிர ரெண்டுமே தனித்தனி பெரிய கட்சி. அவங்களால கூட்டணி வச்சு ஒன்றும் பண்ண முடியல. இதுதான் அவங்களோட எடுத்துக்காட்டு. இவங்க தனியாக இருந்து பண்ணலாம் கூட பரவாயில்ல, தனியாக இருக்கணும், கூட்டணி வைக்கக்கூடாது.
சரி, விஜய் வந்தால் எந்தெந்த கட்சிகள்லாம் பாதிப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
நிச்சயமாக ரெண்டு கட்சிக்கும் பாதிப்பு தான்.
திமுக, அதிமுக.
ஆமாம், ஓட்டு வங்கி குறையும். ஏன்னா இளைஞர்கள் கொஞ்சம் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு 40% இளைஞர்கள் அவர் பக்கம் சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இப்போ இளைஞர்களும் வந்து பெருமளவு சீமான் பின்னாடி இருக்காங்கன்ற மாதிரி ஒரு அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிறாங்க.
ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆமாம், ரெண்டு பேரும்.
வாய்ப்பு இருக்குன்றீங்க.
ஆமாம், ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
ரெண்டு இளைஞர்களும் ஒன்றா சேர்ந்தாக்கா ஒரு கண்டிப்பாக அந்த ரெண்டு கட்சியும் அடிக்கலாம். இந்த ரெண்டு பெரிய கட்சியும் அடிக்கலாம். அந்த ரெண்டு ஓட்டு வங்கி அதிகமாக இருக்குன்னு இவங்கள்ட்ட 30% இருக்குது, அவங்கள்ட்ட 30% இருக்குது. இந்த 60% ஓட்டையும் நம்ம கவர் பண்ணணும்னா இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு சீமான்ட்ட இருக்கிற ஒரு 10%, இப்போ புதுசாக விஜய்கிட்ட ஒரு 40-50% வரும். இளைஞர்கள் இருக்கிறாங்க.
ம் ம்
சேர்த்தாக்கா வின் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்தா.
ம் ம் சரி, இந்த ரெண்டு பேரையும் வச்சு இவர் முதல்வர் வேட்பாளராக இருந்தால் சிறப்பாக இருக்கும்னா ரெண்டு பேரில் யார் இருந்தால் நல்லா இருக்கும்?
சீமான் தான். எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
காரணங்கள் ஏதாவது ஒன்று ரெண்டு காரணங்கள்.
எல்லாம் அவர் களத்தில் இருக்கிறாரு. 10 வருஷமாக களத்தில் இருக்கிறாரு. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ், நிறைய அடிபட்டிருக்கிறாரு.
சில தலைவர்கள்லாம் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க, உங்கள் கட்சியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனோம்னா இந்த தவறுகள்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி எதனா சொல்லணும்னா?
கண்டிப்பாக பழைய அரசியல்வாதிகள் கட்சியில் சேர்க்கவே கூடாது. பழைய அரசியல்வாதிகளை கட்சியில் சேர்க்கவே கூடாது. கண்டிப்பாக
கட்சியை ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போனோம்னா அதுக்கு என்னென்ன பண்ணணும்னு விஜய்க்கு எதனா சொல்லணும்னா உங்கள் அனுபவத்தில் சொல்லலாம்.
போகணும், தெரு தெருவாக போகணும், ஊர் ஊராக போகணும், நகர நகரமாக போகணும்.
ம்
போய் மக்களை சந்திக்கணும், அவங்கள ஏழ்மையை புரிஞ்சுக்கணும். சென்னையிலே இருந்துக்கிட்டு அரசியல் பண்ணாக்கா சரிப்பட்டு வராது.
ம் ம் ம்
இங்கே போகணும், பல கோடியில் போகணும், எல்லா மாவட்டத்துக்கும் போகணும், வீதி வீதியாக போகணும். அப்போ தான் ஒரு நம்பிக்கை வரும் மக்கள் மேலே. மக்கள் மேலே நம்பிக்கை வரும், அவருக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
அவர் வந்தால் நாட்டுக்கு ஒரு எதிர்காலம், நல்லாயிருக்கும் நாடு.
எதனால் அப்படி சொல்கிறீங்க?
எதனாலனா எப்படி சொல்கிறது,
இப்போது சீமானே சொல்கிறாரு, விஜய் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு அவர் சொல்கிறாரு. இப்போது அவர் வந்தாருன்னா இப்போ விவசாய கட்சிக்கெலாம் கொஞ்சம் ஆதரவாக இருக்கும். அந்த மாரி
யார் வந்தா?
விஜய் வந்தால்.
விஜய் வந்தா.
தளபதி வந்தால் நல்லா.
அவர் சீமானோட அரசியல் எப்படி பார்க்குறீங்க? சீமானை பற்றி பேசுறீங்க.
சீமானா அவர் சொல்கிறது தானே. இப்போ அவர் வந்து ஜாதி எதுவும் பார்க்க மாட்டார். இப்போது நம் மக்கள், நம் தமிழ்நாடு, நம்ம இந்தியா மொத்த மக்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு அவர்.
சரி, இப்போ மக்கள் வந்து இப்போ விஜய் வரதுக்கு முன்னாடி வரலும் சீமானை வந்து ஒரு மாற்றமாக பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ விஜயும் மாற்றமாக பார்க்குறாங்க.
புதுசாக ஒரு மாற்றம் வரணும்னா ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா அது நல்லா இருக்குமா? உங்களுடைய கருத்து எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கூட்டணி வச்சா நல்லா தான் இருக்கும். ஆனால் சீமானே சொல்லிட்டார்ல, நான் தனித்து தனித்து போட்டி போடணும்னு சொல்லிட்டார்ல. ரெண்டு பேர் வந்து கூட்டணி சேர்க்க மாட்டோம், தனித்து தான் போகணும்னு சொன்னாங்க.
அவர் என்ன சொல்றாருன்னா, திராவிட கட்சிகள் கூட தேசிய கட்சிகள் கூட கூட்டணி வைக்க மாட்டேன்ற மாதிரி சொன்னார். இவர் விஜய் வந்து புதுசாக மாற்றமாக தானே வராரு அப்படின்னும் போது அதுக்கு வாய்ப்பு இருக்கா கூட்டணிக்கு?
கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்குதான். அவங்க ரெண்டு பேரும் மக்கள் நாங்கள் ஏற்றுப்போம் கண்டிப்பாக.
மக்கள் ஏற்றுப்பீங்களா? நீங்கள் என்ன சொல்றீங்க அதை பற்றி?
கூட்டணி வச்சா கண்டிப்பாக ஏற்றுப்போம்.
தளபதி தான்.
சரி, இப்போ இவங்க ரெண்டு பேர்ல யார் முதல்வர் வேட்பாளராக இருந்தால் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்?
ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக சப்போர்ட் இருக்குது. இது ரெண்டு பேரில் யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம் தான்.
சரி, இந்த தலைவர்கள்லாம் இந்த தப்பு பண்றாங்க, நீங்க தயவு செஞ்சு விஜய் இந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும்னா விஜய்க்கு என்ன சொல்லுவீங்க?
எடுத்த வார்த்தை லஞ்சம்தான், லஞ்சம்தான், லஞ்சம் ஊழல் தான், கலப்படம் இல்லாமல் தான் பண்ணாமல் தூய்மையான ஆட்சி கொடுக்கணும்.
அதெல்லாம் பண்ணாம இருக்கணும். ஒரு அரசியல் கட்சியை இந்த மாதிரி வழி நடத்துங்க அப்படின்னா எந்தெந்த மாதிரிலாம் சொல்லுவீங்க?
காமராஜர் வழி நடத்துங்கன்னு சொல்லுவோம்.
காமராஜர் வழி.
காமராஜர் வழி நடத்துங்க, தூய்மையான ஆட்சி, லஞ்ச லாவணற்ற ஆட்சி.
சரி, பிற்காலத்தில் அவர் இந்த கட்சி கூட கூட்டணி போனால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரினா நீங்க யாருக்குன்னா சொல்லணும்னா எந்த கட்சிக்கு போனால் நல்லா இருக்கும்?
பாரதிய ஜனதா
பாரதிய ஜனதா. எதனாலண்ணே?
சிறப்பான கட்சி, 10 ஆண்டா சிறப்பான ஆட்சி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால் இப்போ மோடி கட்சி சிறப்பானது.
சரி, நன்றி.
சிறப்பு, நன்றி.
இப்போ வந்து நிறையா வந்து வாரிசு அரசியல் தான் போய்கிட்டு இருக்கு. இந்த ஒரு கட்சியுமே சரி, ரெண்டு கட்சியுமே, ஏடிஎம்கே சரி, டிஎம்கே சரி, எது இருந்தாலும் இப்போ வந்து
அதை தாண்டி தமிழக அரசியல் களத்தில் வேற எந்த கட்சியுமே இல்லைங்களா அவங்க ரெண்டு பேரை தவிர்த்து அதிகாரத்துக்கு வராம?
அதிகாரத்துக்கு வராமல் நிறையா கட்சிகள் இருக்குது. இருந்தாலுமே இப்போ வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வந்தால் இப்போ நல்லது பண்ணுவான்ற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஒரு வந்து இப்போ கட்சியில் வந்து அரசியல் கட்சிகளில் வந்து இப்போ விஜய் வந்தாக்கா ஒரு நல்ல மாற்றம் வரும்ன்ற ஒரு ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரிங்க சகோ, இப்போ மக்கள் வந்து இந்த மற்ற அரசியல் கட்சிக்கு மேலே ஒரு வெறுப்பில் இருக்காங்க. இந்தந்த தவறுகள்லாம் பண்ணியிருக்காங்க, அதனால எங்களுக்கு அந்த கட்சிகளை பிடிக்கல அப்படின்ற மாதிரி. விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் விஜய் அண்ணா இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணாதீங்க அப்படின்னு நீங்கள் விஜய்க்கு ஒரு பர்சனலாக அட்வைஸ் கொடுக்கணும்னா என்ன கொடுப்பீங்க? இந்த தலைவர்கள்லாம் இதை பண்ணிட்டாங்க, அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப வெறுத்து போச்சு, நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி.
அப்படி கொடுக்க வேண்டிய அட்வைஸ் வந்து என்னென்னா, இப்போ மக்களுக்கு வந்து நல்லது பண்ணணும். இப்போ அந்த மக்கள் பணி நாங்கள் நல்லா தான் அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த பணி தொடர்றதுக்கு நாங்கள் கண்டிப்பாக உறுதுணையாக இருப்போம்.
தலைவர்கள்லாம் இந்த தப்பெல்லாம் பண்ணியிருக்காங்க, நீங்கள் தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணிடாதீங்க அப்படின்னு விஜய்க்கு ஒரு அறிவுறுத்தலாக நீங்கள் சொல்கிற மாதிரினா என்ன சொல்லுவீங்க?
மற்ற தலைவர்கள் பண்ணாததை நீங்கள், அதாவது அவங்க பண்ணுறதை நீங்கள் பண்ணாதீங்க. மக்களுக்கு எது ஏற்றுக்கலையோ அதை நீங்கள் பண்ணாதே.
இதெல்லாம் மக்கள் பிடிக்கல, மக்களுக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி.
மக்களுக்கு பிடிக்காதது, மக்கள் எது எதிர்க்கிறாங்கன்னு விஜய்க்கே தெரியும். இதை நான் விளம்பரம் சொல்ல தேவையில்லை. அதை ஏற்கக்கூடாது, அவ்வளோதான். மாற்றி பண்ண வேண்டியது தான். மக்களுக்கு எது பிடிக்கலன்றது விஜய்க்கே தெரியும். மக்களோடு மக்கள் இது வெளிப்படையாக சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
அதாவது ஒன்று ரெண்டு வெளிப்படையாக சொல்லலாம்ல.
போதை வேணான்றாங்க, அது அறிஞ்ச விஷயம். ஆர்ப்பாட்டம் நிறைய நடத்துகிறாங்க, அதை தடை பண்ணவும் முடியாது. ஒரு சிலதெல்லாம் ஒரு சிலது தெரிஞ்சும் தெரியாமல் நடக்க தான் செய்யும். நாம் கூடுமான அளவுக்கு எந்த அளவுக்கு எதை பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். எதை தவிக்கணுமோ அதை தவிக்க வேண்டியது தான்.
சரிங்க ஐயா, சரி, நன்றிங்க ஐயா.
வாழ்க வளமுடன்.
சரி, இப்போ அவர் வர்றதுனால எந்தெந்த கட்சிக்கெல்லாம் பாதிப்பு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
எந்த கட்சிக்கும் பாதிப்பு இல்லைங்க. அவர் வளர்ச்சியில் அவர் வளர போகிறார்.
ஓ, மற்ற கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களாம் அவருக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
தாராளமாக இருக்குது.
அப்போ மற்ற கட்சி கொஞ்சம் பாதிப்பு அடையும்ல?
எந்த கட்சியும் பாதிப்பு கிடையாது. அவங்கவுங்க ஓட்டு அவங்க போட போகிறாங்க. அவங்க பிடிச்ச கட்சிக்கு ஓட்டு போட போகிறாங்க. விஜய் கட்சி பிடிச்சவங்க விஜய் ஓட்டு போட போகிறாங்க.
சரிங்க ஐயா, இப்போது மற்ற அரசியல் தலைவர்கள்லாம் இந்த தவறுலாம் பண்ணுறாங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு விஜய்க்கு எதனா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நல்ல அரசியல் பண்ணால் நல்லது. நல்ல ஏழை மக்களை காப்பாற்றணும். அரசியல் நல்லா பண்ணணும். எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் நல்லா கட்சி நடத்தினா கட்சி நல்லா வளரும்.
ம் ம்
அதே போல் கட்சியில் வந்து எந்த ஒரு இழுபறி பார்க்காம அனைத்து மக்களும் ஆதரிச்சோம்னா கட்சி நல்லா அருமையாக இருக்கும்.
நல்லா
எல்லா சமுதாயம் கூப்பிட்டு சேர்த்து வச்சு ஆதரிச்சோம்னா நல்லா பேர் காமராஜர் அம்பேத்கர் போல் செஞ்சோம்னா கட்சி நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.
ம் ஆ வாங்க.
சரி, நன்றிங்க.